எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல வேலைவாய்ப்பு கொடுக்கறதுல நம்பர் 1 இருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு. இதை அறிவிச்சது யாருன்னு பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். என்னன்னு விவரமா பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்திய நாட்டுல உற்பத்தி துறையில பார்த்தோம்னா அதிகப்படியான வேலைவாய்ப்பு கொடுத்தது யாருன்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு. குறிப்பா சொல்லணும்னா 2023 2024 ஆண்டுக்கான பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள் தொடர்பான ஆய்வறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உற்பத்தி துறையில நாட்டிலேயே மொத்த வேலைவாய்ப்புல கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 15% வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம tamilnadu government வழங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 32 லட்சம் பேருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. திமுக அரசு ஆட்சிக்கு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1065 கோடி பார்த்தீங்கன்னா முதலீடு செஞ்சிருக்காங்க. இந்தியாவிலே மிகப்பெரிய மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மாநிலங்களை விட தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு கொடுக்கறதுல முதல் இடத்துல இருக்காங்க. இப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், அதே போல பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் அமித்ஷா இருக்குல்ல, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து tamilnadu government பார்த்தீங்கன்னா குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பார்த்தீங்கன்னா இப்ப மத்திய கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகப்படியான வேலைவாய்ப்பு கொடுக்கறது தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.